ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 2 நாளாகமம் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடுண்டாக மட்டும் அவனுடைய மனம் மேட்டிமையாகி தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்து தூப பீடத்தின் மேல் தூபங்காட்ட கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசித்தான் என்று சொல்லி நமக்கு பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த பரிசுத்த நாளின் கால வேளையிலே கர்த்தர் உசியா ராஜாவை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்களை நாட்கள் அறிந்து கொள்ளும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் நாட்களில் கிருபை செய்வீராக. உசியா ராஜா மிகவும் சிறிய வயதிலே ராஜாவாக்கப்பட்டார். 16 வயதிலே ராஜாவானவர். 52 ஆண்டுகள் எருசலேமிலே அரசாண்டார். இவர் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்து தேவனை தேடுவதற்கு மனமுள்ளவராய் காணப்பட்டார். எப்பொழுதும் கர்த்தரை சார்ந்து காணப்பட்டார். தேவனுடைய தரிசனங்களில் மிகவும் ஆர்வமுள்ளவராக அவர் காணப்பட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மாத்திரமல்ல, இவர் கர்த்தரை தேடின நாட்கள் முழுவதும் தேவன் அவருடைய காரியங்கள் சகலவற்றையும் வாய்க்க செய்தார். அவர் யுத்தத்திற்கு கடந்து சென்ற பொழுது தேவன் அவருக்கு துணை நின்று யுத்தத்தில் வெற்றி கொள்ளும்படியாய் கிருபை கொடுத்தார். இவர் செய்த சகல விதமான காரியங்களும் வெற்றி வெற்றி வெற்றியாய் காணப்பட்டது. ஆனால் உசியா தான் அடைந்த அந்த வெற்றிகள் சகலவற்றிலும் அளவுக்கு மீறி அவன் கணக்கிட்டுக் கொண்டு, வேதாகமம் இவ்வாறாக சொல்லுகிறது, அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடுண்டாக மட்டும் அவனுடைய மனமேட்டிமையாகி தூபபீடத்தின் மேல் தூபங்காட்ட கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசித்தான் என்று சொல்லி அவனுக்குள் துளிர்விட்டதான பெருமை தேவனை மறக்க செய்தது. தூபங்காட்டுவது ஆசாரியர்களுக்கு மாத்திரம் கர்த்தரால் கொடுக்கப்பட்ட பணி என்பதை கூட ஏற்றுக்கொள்வதற்கு உசியாவினுடைய பெருமை விட்டுக் கொடுக்கவில்லை. ஆசாரியர்கள் தடுத்தும் கேட்காமல் உசியா கோபம் கொண்டவராக தூப கலசத்தை தன்னுடைய கையில் எடுத்த பொழுது அவருடைய நெத்தியிலே குஷ்டம் பிடித்தது. குஷ்டம் பிடித்தது நிமித்தமாய் தேவாலயத்திலிருந்து புறம்பே தள்ளப்பட்டான். தேவன் தனக்கு அருளிய சகலவற்றுக்கும் அவன் நன்றி செலுத்தியதாக பரிசுத்த வேதாகமத்தில் எங்கும் நாம் வாசிக்கவே முடியாது. இதுவே அவனுக்கு தோன்றிய பெருமைக்கு ஒரு காரணமாக மாறிற்று. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உசியா ராஜாவினுடைய வாழ்க்கையின் மூலமா நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், பரிசுத்த ஆவியானவர் மிகவும் திட்டமும் தெளிவும் அந்த காலை வேளையிலே உங்களோடு கூட அருளி செய்கிற தேவனுடைய வார்த்தை. நாம் இந்த நாட்களில் நன்றி நன்றி என்று சொல்லி கர்த்தருக்கு நாம் சொல்லுகிறோம். இது வெறும் வாய் வார்த்தையாய் காணப்படுகிறதா அல்லது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழுகின்றதானே நன்றி பலிகளாய் காணப்படுகிறதா என்று சொல்லி சற்று சிந்தித்து பாருங்கள்.
எப்பொழுது நன்றி மறக்கிறோமோ, கர்த்தர் செய்த உபகாரங்களை மறக்கிறோமோ, எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்ததான சகல விதமான காரியம், இவைகள் அனைத்தும் கர்த்தர் எனக்கு தந்தது, நான் ஆசீர்வதிக்கப்பட்டது கர்த்தரால் தான், என் பிள்ளைகள் வளர்ந்து பெரியவராய் படித்து ஒரு உன்னத நிலைமையில் இருப்பது இது கர்த்தரால் தான், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்திருப்பது இது கர்த்தரால் தான், எனக்கு நல்ல ஒரு வீடு கிடைத்திருப்பது இது கர்த்தரால் தான் என்கிற மனநிலை யாருடைய வாழ்க்கையிலிருந்து பரிபூர்ணமாய் அற்றுப்போகிறதோ உங்கள் வாழ்க்கையில பெருமை உண்டாயிற்று என்று சொல்லி நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுது நன்றி மறக்கின்றோமோ அப்பொழுது பெருமை நம்மை பற்றி கொள்வது மாத்திரமல்லாமல் கர்த்தர் நமக்கு தந்த நன்மைகளை மறந்தவர்களாக, பிறருக்கு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்களை ஏற்றுக்கொள்ளவும் தவறிவிடுகிறவர்களாய் காணப்படுகிறோம். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையிலே பெருமைக்கு இடம் கொடுக்காதவர்களாக, பெருமைக்கு இடம் கொடுக்காதவர்களாக, கர்வத்துக்கு இடம் கொடுக்காதவர்களாக தெய்வ சமூகத்தில் நம்மை பரிபூர்ணமாக தாழ்த்துவோம். யார் ஒருவர் உங்களை தெய்வ சமூகத்திலே பரிபூர்ணமாய் தாழ்த்துகிறீர்களோ அவர்களை கர்த்தர் உயர்த்த வல்லமுள்ள தேவன். தேவன் செய்த நன்மைகளை மறக்காதவர்களாக எப்பொழுதும் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறவர்களாய், மகிமை செலுத்துகிறவர்களாக, துதிபலிகளை செலுத்துகிறவர்களாய் காணப்படுகிறதான பொழுது கர்த்தர் இனியும் இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களை உயர்த்த வல்லமுள்ள தேவன். தெய்வ சமூகத்தில் தாழ்த்துவோம், ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய பிள்ளை என்பதை நீர் எங்கள் மீது பாராட்டினதான அந்த மாபெரும் கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நன்றியை நாங்கள் ஒருபோதும் மறக்காதவர்களாக தகப்பனே ஒவ்வொரு நாளுக்கு நாங்கள் உம்மை நேசிப்பதற்கும் அப்படிப்பட்ட இருதயத்தின் தேவன் யாவருக்கும் கொடுப்பீராக. இவைகள் சகலவற்றும் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதே என் தேவனுடைய கிருபையப்பா. அந்த நன்றியை நினைத்து, அந்த கிருபையை நினைத்து நாங்கள் எப்பொழுதும் நன்றி செலுத்த தகப்பன் யாவருக்கும் கிருபை செய்வீராக. யாருக்குள்ளும் பெருமைக்கு இடம் கொடுக்காதவர்களாக, தங்களுடைய வாழ்க்கையில கர்வத்துக்கு இடம் கொடுக்காதவர்களாக, மனமேட்டிமைக்கு இடம் கொடுக்காதவர்களாக தங்களை பரிபூர்ணமாய் தெய்வ சமூகத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்க கர்த்தாவே நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.